Ayyanar Thunai new promo. நிலாவுடைய அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க. நிலா தான் அப்பாவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சோழன் வந்து இது நிலாவுடைய அப்பாவுடைய கார் மாதிரியே இருக்கே, என்னவா இருக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டே உள்ளே வராங்க. வந்து பார்த்தா நிலாவுடைய அப்பா தான் இருக்காங்க. பார்த்து சோழனுக்கு அப்படி பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இவங்க எப்படி வந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் அதிர்ச்சி ஆகுறாங்க சோழன். அப்பா உங்ககிட்ட பேசினாரமே, பேசின பிறகு தான் அப்பா இந்த வீட்டுக்கு வந்தார், நீங்கள் எந்த அளவுக்கு நல்லவர் அப்படின்றத அப்பா புரிஞ்சுக்கினாரா அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ, இந்த ஆள் எந்த மைண்ட் செட்டில் இந்த வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சோழன் என்னாச்சு? ஒன்றும் இல்லை நிலா அப்படின்றாங்க. அப்புறமா நிலா அவங்களுடைய அப்பாவுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு சாப்பிட வைக்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து நீயும் தம்பியும் வீட்டுக்கு வரணுன்றாங்க. ஒன்று நிலா வரமாட்டேன்னு சொல்லுன்னு மனுஷன் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வரோன்றாங்க. கண்டிப்பாக நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்ற மாதிரி நம்ம சேரனுமே சொல்லுவாங்க. அண்ணே நீ ஏன்னா விவரம் தெரியாமல் இப்படி பேசிட்டு இருக்கான்ட்டு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. சரி, நான் அடுத்த டைம் வந்து தம்பியும் நிலாவையும் எப்படியாச்சும் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், கண்டிப்பாக வரணும், கண்டிப்பாக வரோன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்புறம் தனியாக வந்து நம்ம சோழன் கிட்ட எப்படி நம்மளுடைய பிளான்ன்றாங்க. இங்கே பாருடா, நான் ஆசைப்பட்ட மாதிரி கண்டிப்பாக என் பொண்ணு நான் கூட கூட்டிகிட்டு போகத்தான் போகிறேன், அதை நீ பார்க்க தான் போகிறேன்றாங்க. எந்த காரணத்தை கொண்டும் நான் என் பொண்ணை தனியாக விட்டு போக மாட்டேன்டான்றாங்க. கண்டிப்பாக என் பொண்ணை என் கூட கூட்டிகிட்டு போகல, நான் நிலாக்கு அப்பா இல்லைடா, நான் மனோகர் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சோழன் அதையே பார்க்கலாம், அதான் 6 நாள் கழிச்சு நான் வரேன்னு சொல்லியிருக்கேன்ல, கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு அப்படி பார்க்க தானே போகிறேன்னு சவால் விட்டு போகிறாங்க. சோழன் ரொம்ப பயந்து போகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.